அனைவருக்கும் வணக்கம். Markali amavasai யில் நாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் varahi அன்னை வழிபாடு எப்படி எளிமையான முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமாவாசை அன்று அதிகாலையில் இந்த பரிகாரம் செய்யும்போது நமக்கு பணம் சேரும், நகை சேரும். தேவையான பணம் கிடைப்பதற்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி வேணும், கொஞ்சம் கல்லுப்பு வேணும், மஞ்சள் வேண்டும், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம். அந்த சிவப்பு நிற துணியில் ஜவ்வாது பொடி நல்லா தடவிட்டு அதற்கு மேலே நீங்கள் கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு பரப்பிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் குங்குமம் போட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சு போல் கெட்டி varahi அன்னை வழிபாடு செய்பவர்கள் காலையிலே varahi அன்னைக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து இதை அவங்க முன்னாடி வைத்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு இதை நிலைவாசலில் கட்டணும். ஒருவேளை நிலைவாசலில் கட்டுவதற்கு உங்களுக்கு தோது இல்லை அப்படின்னா பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வைத்து கொள்ளலாம். இப்படி வைக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தனவரவு இருக்கும். நீங்கள் நிலைவாசலில் கட்டும்போது நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. கண் திருஷ்டி விலகும். மற்றும் நீங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்லா அந்த பத்தி சாம்பிராணி கொடுக்கும்போது காமிக்கும்போது இன்னமும் கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூஜை அறையில் இந்த மாதிரி இடத்துல வைத்தாலும் பத்தி சாம்பிராணி தினமும் கொடுங்க. ஒரு 11 நாட்கள் இருக்கலாம். அதற்கப்புறம் நீங்கள் எடுத்து தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாம். அந்த ஒரு ரூபா நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி அமாவாசை அமாவாசைக்கு நீங்கள் காலையில் செய்து பாருங்கள். நல்ல ஒரு உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். பண வரவு அதிகரிப்பதை உங்களால் கண்கூடாக உணர முடியும். குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இஷ்ட தெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய நாள் அமாவாசை தினத்தன்று குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோவில் இருக்குது அப்படின்னா பக்கத்தில் போயிட்டு வரலாம். ஒருவேளை பக்கத்தில் இல்லை அப்படின்னா ஒரு செம்பில் தண்ணீர் வைத்து நீங்கள் முன்னாடி விளக்கேற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். படம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. படம் இல்லாதவர்கள் இதே போல் வழிபாடு செய்துக்கோங்க. ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தாலே போதும். குலதெய்வத்திற்கு எப்போதுமே அகல் விளக்கு ஏற்றுவதாக ரொம்ப சிறப்பு. அதாவது மண் விளக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. அதற்கப்புறம் varahi அன்னை வழிபாடு அமாவாசை தினத்தன்று பண்ணுவதும் ரொம்ப சிறப்பு தான். காலை அல்லது மாலை நேரம் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா varahi அன்னை படத்திற்கு அலங்காரம் செய்துட்டு பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்த பிறகு நீங்கள் உப்பு தீபம் ஏற்றலாம், அல்லது வெள்ளை தீபம் ஏற்றலாம், அல்லது நார்மலாகவே நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. மண் அகல் விளக்கில் ஏற்றி தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் நெய்வேத்தியமாக உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வைக்கலாம். அதாவது பால், பழங்கள் மற்றும் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் வேக வைத்து varahi அன்னைக்கு படைச்சு நீங்கள் அது பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி செய்வதனால் நமக்கு varahi அன்னை அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். உப்பு தீபம் ஏற்றுவது எதற்காக அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை விட்டு விலகிடும். நல்ல ஒரு பண வரவு இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்ம வீட்டுக்கே இருக்கும், நமக்கு மட்டும் கிடையாது. நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நம்ம நுழையிறோம் அப்படின்னா அங்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றுவதனால் நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஏன்னா அந்த கல்லுப்பு ஃபுல்லாக அந்த எதிர்மறையை வந்து இழுத்துக்கும். அதனால் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும், நமக்கும் இருக்கும், நம்மளுடைய வீட்டுக்கும் இருக்கும். நல்ல ஒரு பண வரவுக்கு தேவையான பணம் கிடைப்பதற்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுக்கு நகை பணம் எல்லாமே சேரும். varahi அன்னை அருளால் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு நிச்சயமாக இருக்கும். இந்த பதிவில் வந்து எளிமையான முறையில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அமாவாசை அன்று காலையில் வந்து கோலம் போடக்கூடாது, மாலை நேரம் தான் நம்ம கோலம் போடணும். ஏன்னா அமாவாசை அன்று முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருப்பதனால் கோலம் போட்டோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் காலையில் கோலம் போடாமல் மாலையில் கோலம் போட்டுக்கலாம். காலையில் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாசல் தெளிப்பீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து மங்களகரமாக இருப்பதற்காக மஞ்சள் கொஞ்சம் தண்ணீரில் கலந்து நீங்கள் வாசல் தெளித்தாலே போதுமானது. நீங்கள் மாலை நேரம் கோலம் போட்டுக்கலாம். அந்த நாளில் முடி வெட்டக்கூடாது. அதாவது நமக்கு 11ஆம் தேதி 11/1/2024 வியாழக்கிழமை அன்று, அதாவது நாளை தினத்தன்று நமக்கு அமாவாசை இருக்கிறனால அந்த நாள் வியாழக்கிழமை இருப்பதால் நிறைய பேர் முடி வெற்ற பழக்கம் இருக்கும், நகை வெற்ற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யக்கூடாது. அதற்கப்புறம் நீங்கள் மற்ற நாட்கள் தான் பண்ணணும். வெள்ளி செவ்வாய் இந்த அமாவாசை தினத்தன்று முடி நகம் வெட்டாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அமாவாசை அன்று அதிகமாக பார்த்தீங்கன்னா கோபங்கள் வரும் ஒரு சில பேருக்கு. அந்த மாதிரி கோபம் உள்ள குணங்கள் இருப்பவர்கள் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே கோபப்படுற குணங்கள் இருக்கிறவங்க இந்த அமாவாசை தினத்தன்று மௌன விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நாளில் பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் அதிகமாக கோபங்கள் வரும். அப்படி இருப்பவர்கள் வந்து மௌன விரதம் அப்படின்னு நீங்கள் சுவாமிக்கு ஏதாவது வேண்டி வச்சுட்டு காலை விளக்கேற்றி வைத்துட்டு மாலை 6 மணி வரைய எதுவுமே யார்கிட்டையும் பேசாமல் நீங்கள் அது அப்படி நினச்சி நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த கோபம் வந்து கண்ட்ரோல் ஆகும். நான் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க, அமாவாசை தினத்தன்று அதிகமாக கோபம் வரும் அல்லது கண்ணுக்கு ஏதாவது ஒரு உருவம் தெரியுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. உடம்புக்கு ரொம்ப அசதியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு குளிச்சுக்கோங்க அந்த நாளன்று. அதற்கப்புறம் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கோபங்கள் தணியும். அந்த நாள் வந்து ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதனால் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை, ஏதாவது கண்ணுக்கு தெரிகிற பிரச்சனை, உடம்பு அசதிலாம் உங்களுக்கு சரியாக போகும். ஏன்னா அதெல்லாம் கெட்ட சக்தி கொடுக்குற பிரச்சனை. அந்த மாதிரி பிரச்சனைலாம் சரியாகும். அந்த நாள் முழுவதும் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா varahi அன்னை வழிபாடு செய்த பிறகு தான் நிறைய பேருக்கு இந்த அமாவாசையில் வருகின்ற பிரச்சனை எல்லாமே இல்லை, இப்போ எனக்கு சரியாக போச்சு அப்படிங்கிறத சொன்னீங்க. உண்மை அதுதான். நிறைய பேர்கிட்ட நான் கேட்கும்போது அமாவாசை தினத்தன்று ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நான் வந்து புக்லேயே நிறையா படிச்சிருக்கிறேன், நிறைய பேர் சொல்லவும் செஞ்சுருக்காங்க.
அந்த பிரச்சனை வந்து varahi amman வழிபாடு செய்த பிறகு அந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சரியாக போயிடுக்கும். இது நிறைய பேர் அனுபவத்தில் சொன்னதான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அமாவாசை தினத்தன்று அதிகமாக கோபம் வருது, அதிகமாக எரிச்சல் இருக்குது, உடம்பு அசதியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த நாள் ஃபுல்லாக varahi அன்னையை மனசில் நினச்சிட்டே இருங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் சரியாக போயிடும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து இந்த செய்வினை இந்த மாதிரி பிரச்சனைலாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு தான் அதிகமாக இந்த அமாவாசையில் பிரச்சனை இருக்கும். அதனால் எல்லாமே சரியாக போயிடும். நம்பிக்கையுடன் varahi அன்னையை நினச்சிட்டே இருங்க. varahi அன்னை உங்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து அவங்க நிச்சயமாக உங்களை வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. இது நிறைய பேர் அனுபவத்தில் சொன்னதாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். varahi பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும், பூஜை மற்றும் தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து varahi பற்றிய தகவல் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.